syphilis என்றால் என்ன? அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன? syphilis என்பது ஒரு அதிதீவிர செக்ஸ் பால்வினை நோய். ட்ரெப்போனிமா பாலிடம் என்கிற வகை பாக்டீரியா தொற்று மூலம் தொற்று உள்ள நபரிடமிருந்து மற்றவருக்கு செக்ஸ் உறவின் மூலம் பரவுகிறது. வாய் வழி செக்ஸ், ஆசனவாய் செக்ஸ், ஆசன வாய் வழி செக்ஸ் மூலம் பரவுகிறது. பொதுவாக பாலியல் சார்ந்த தொழில் பெண்களோடு செக்ஸ் உறவு கொள்ளும்போது அன்பிரொடெக்டட் செக்ஸ் மூலம் இது பரவுகிறது. இந்த syphilis இல் வந்து ஒரு த்ரீ ஸ்டேஜஸ் இருக்குது. Primary syphilis, secondary syphilis, tertiary late phase syphilis என்ற மூன்று நிலைகள் உள்ளன. முதல் நிலையில் வந்து பிறப்புறுப்பில் ஒரு புண் தோன்றும். அதாவது வந்து இன்ஃபெக்டட், உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஒரு பர்சன்ட் வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ட் ஆயிருக்குன்னா பிறப்புறுப்பின் பகுதியில் ஒரு புண் தோன்றி அதிலிருந்து ஒரு ஃப்ளூ நீர் திரவ கசிவு ஏற்படும். ஒரு லிம்ஃப் நோட்ஸில் நெறிக்கட்டல் இருக்கும். ஸ்கின்ல, வாயில், ஆசன வாயில இந்த புண் தோன்றி ஒரு மூன்று வாரங்களில் சிகிச்சை இல்லாமல் கூட மறைந்து போகும். செகண்டரி syphilis வந்து கை பாதங்களில், கால் பாதங்களில் ஒரு ஸ்கின் ரேஷஸ் ஏற்படும். ஒரு மியூக்கஸ் பேச்சஸ், வெள்ளை நிற திட்டுக்கள் வாயில், வாய், ஆண் உறுப்பில், பெண் உறுப்பில் தோன்றி தோன்றும். ஆண் ஜனன உறுப்பில், பெண் ஜனன உறுப்பில் ஒரு நீர்க்கொப்பளம் போன்று லைக் வாட்ஸ் தோன்றும். Fever, body pain, headache, joint pain, muscle pain, hair loss, weight loss போன்ற சிம்டம் இந்த ஸ்டேஜஸில் தெரியும். தேர்ட் ஸ்டேஜ் வந்து டெரிட்டரிங்கிறது லேட் ஃபேஸ் வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான நிலை. நீங்கள் முதல் இரண்டு நிலைகளில் சிகிச்சைக்கு உட்படாமல் அதை குணப்படுத்தாமல் இந்த நிலை வரும்போது நீங்கள் எந்த சிகிச்சையும் எடுத்துக்கொள்ளவில்லை, அப்படியே விட்டு விட்டு அது ஏற்கனவே செகண்டரி இன்ஃபெக்ஷன் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் தானாக அது டிசால்வ் ஆகிடும். சிம்டம் ஒரு எந்த ஒரு ஸ்கேர் இல்லாமல் உங்களுக்கு இருக்கிற அந்த புள்ளிகள் மறைந்து விடும் செகண்ட் ஸ்டேஜில். செகண்ட் ஸ்டேஜ் நீங்கள் ட்ரீட் பண்ணாமல் தேர்ட் ஸ்டேஜ் வந்துட்டீங்கன்னா இது வந்து உங்களுடைய நரம்புகள் சேதமடையலாம், இதய வால்வு சேதமடையலாம், இரத்த குழாய்கள் பாதிக்கப்பட்டு சமயங்களில் இதய செயலிழப்பு, ஆர்கன் ஃபெயிலியர்னால மரணம் கூட நிகழலாம். வந்து விடிஆர்எல், பிபிஆர் போன்ற பரிசோதனைகளில் இந்த syphilis உள்ளது, எந்த நிலையில் உள்ளது என்பதை நீங்கள் பரிசோதனையில் அறிந்து கொள்ளலாம். இதில் சிகிச்சை முறைகள் என்பது நீங்கள் இது செக்ஸ் உறவு ஒரு அன்பிரொடெக்டட் செக்ஸ் வைத்து கொண்டால் உடனே ப்ரிவென்ஷன் syphilis ட்ரீட்மெண்ட்டுங்கிற ஒரு சிகிச்சை முறைக்கு நீங்கள் உட்படலாம். நோய் தொற்று ஆரம்பித்தவுடன் நீங்கள் சிகிச்சைக்கு உட்பட்டால் இதை எளிதில் குணப்படுத்தி விடலாம். Syphilis is a dangerous disease but curable. எந்த இரண்டு முதல் இரண்டு நிலைகளில் நீங்கள் சிகிச்சைக்கு வரும்போது அதிலிருந்து விடுபடலாம். மூன்றாவது நிலை கொஞ்சம் சிரமமான நிலை, தொடர் சிகிச்சை தேவைப்படும். ஒரு தகாத உறவு, தகாத பாலியல் பெண்களோடு செக்ஸ் உறவு கொள்ளாதீர். உறவு கொள்ள நேர்ந்தால் ஒரு திரவ பரிமாற்றம், முத்தம் போன்ற விஷயங்களை தவிர்க்கலாம். பாதுகாப்பு ஆணுறை போன்ற பாதுகாப்பு கவசத்தோடு செக்ஸ் வைத்துக் கொள்ளுங்கள். முடியாத நிலை ஆணுறுப்பு இந்த மாதிரி பாதுகாப்பு கவசங்கள் இல்லாமல் நீங்கள் செக்ஸ் உறவு வைத்துக் கொண்டால் உடனடியாக உங்களுடைய பாலியல் மருத்துவரை சா பார்த்து அதற்கான சிகிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தீவிரமடையாமல் ஆரம்ப நிலையிலேயே இதை முழுமையாக குணப்படுத்த முடியும். உங்களோடே இந்த பிரச்சனையை வைத்துக்கொண்டு உங்கள் துணைக்கும் ஒரு பெரிய பாரத்தை ஏற்படுத்தி விடாதீர். காரணம், இந்த வகை பால்வினை நோய்கள் முற்றிலும் குணப்படுத்த முடியும். சிகிச்சைக்கு எவ்வளவு சீக்கிரம் நீங்கள் ஆட்படுகிறீர்களோ அதை பொறுத்து இந்த சிகிச்சையின் பலனும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.